Welcome to MD insurance. Welcome. இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, life insurance versus term insurance. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சூரன்ஸ் ஓரியன்டா தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைஃப் இன்சூரன்ஸ்னா என்ன, டேர்ம் இன்சூரன்ஸ்னா என்ன? நீங்க நான் வாழும் போதும் எனக்கு வந்து ஒரு சேவிங்ஸ் மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் இருக்கணும், என்னோட வாழ்க்கைக்கு அப்புறம் குடும்பத்துக்கு அது ஒரு சேஃப்கார்டு என் குடும்பத்தை பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க லைஃப் இன்சூரன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த LIFE INSURANCE பாத்தீங்கன்னா கேரண்டீட் ரிட்டர்ன்ஸா இருக்கும். உங்கள்கிட்ட ஏஜென்ட்டோ இல்ல பேங்க்லயோ என்ன சொல்றாங்களோ, இத்தனை வருஷம் நீங்க பாலிசி கட்டுவீங்க, இத்தனை ரிட்டர்ன்ஸ் தான் வரும்னு சொல்லுவாங்க. அதே தான் அந்த பாண்ட்லயும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. சோ அதே தான் ஃபியூச்சர்ல நீங்க பாலிசியை ப்ராப்பரா பிரீமியம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மெச்சூரிட்டி டைம்ல வந்து அதே அமௌண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸா வரும். இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு பாலிசி ஒரு 20 வருஷத்துக்கு எடுத்துட்டு பாதியிலேயே அந்த பாலிசி எடுத்தவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னா, அப்ப பாத்தீங்கன்னா அந்த பாலிசியோட பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா லைஃப் கவரா வந்து அந்த பர்சன் யார் நாமினியா மென்ஷன் பண்ணிருக்காரோ அந்த குடும்பத்துக்கு போய் சேர்ந்துரும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா LIFE INSURANCE. Life இன்சூரன்ஸ்னா என்னன்னா வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகு. டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ரிஸ்க் கவர் தான். நம்ம இல்லாதப்ப நம்ம குடும்பம் வந்து தத்தளிக்காம இருக்க ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கணும். அந்த இன்சூரன்ஸ் நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு போய் சேர்ந்துச்சுன்னா நம்ம குடும்பம் நம்ம இல்லைனாலும் எந்த ஸ்ட்ரகிளும் இல்லாம குடும்பத்தை ஓட்டுறக்கான ஒரு சேஃப்கார்டா வந்து இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸ். LIFE INSURANCE வந்து கொஞ்சம் பிரீமியம் அதிகமா இருக்கும். ஏன்னா அதுல வந்து சேவிங்ஸும் வருது, பிளஸ் லைஃப் கவரும் வரனால. டேர்ம் இன்சூரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் கம்மியா இருக்கும், சம்மர் அஷ்யூர்ட் கவரேஜ் வந்து அதிகமா இருக்கும். 1 கோடி 2 கோடி நம்ம கவரேஜ் எடுத்துக்கலாம், பிரீமியமும் கம்மியா இருக்கும். எந்த இன்சூரன்ஸ் எடுத்தாலுமே நீங்க எவ்வளவு சீக்கிரமா எந்த சின்ன வயசுல எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பிரீமியம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க ஆல்ரெடி நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுங்க. எதுலயுமே நான் இன்வெஸ்ட் பண்ணல, இனிமேல் தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு லைஃப் இன்சூரன்ஸ்னாச்சும் இருக்கணும். சேவிங்ஸ் பிளஸ் ரிஸ்க் கவரா இருக்கணும். எதுக்காக இதை சொல்றேன்னா, நம்ம இப்ப சோசியல் மீடியால பாத்துட்டு நிறைய பேர் mutual fund, SIP, share market நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே ரிஸ்க் இருக்கும். அதுல வந்து கேரண்டீடா இந்த இன்கம் வரும் அப்படிங்கிறது இருக்காது. நம்ம லைஃப் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கோல் செட் பண்ணிக்கலாம். நான் இத்தனை வருஷம் பாலிசி போடுறேன், இந்த வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளவு வெயிட்டிங் பீரியடு, எனக்கு ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்ம மைண்ட்ல பிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டா அதுக்காக ஓடணும்னா அந்த கோல் அப்ப நம்ம குழந்தைங்களுக்கோ குழந்தைங்களுக்கு ஸ்டடீஸ்க்கோ இல்ல வந்து மேரேஜ்க்கோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா LIFE INSURANCE. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக்கை போட்டுங்க, இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் நீங்க போடணும், life insurance, health insurance, term insurance, vehicle insurance, இந்த மாதிரி எந்த வகையான இன்சூரன்ஸ் நீங்க போடணும்னு நினைச்சாலும் கீழே இருக்கிற MD insurance கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸை உங்களுக்கு உங்க தேவைக்கேற்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்களே போட்டு தருவோம்.